தெற்கு பெங்களூருவில் உள்ள ஜக்கச்சந்திராவில் கட்டுமானத்தில் உள்ள 5 மாடி கட்டிடம் சாய்ந்ததால் அங்கு வசிப்பவர்கள் அச்சத்தில் ஆழ்ந்தனர். தரைத்தளம் மற்றும் 4 மாடிகளை கொண்ட இந்த கட்டிடம் வெறும் 750 சதுர அடி பரப்பளவில் கட்டப்பட்டு வருவதாகவும் சட்டங்களுக்கு இணங்கவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெங்களூரு தெற்கு நகரக் கழகம் அந்த கட்டிடம் சட்டவிரோதமானது என்பதை உறுதிப்படுத்தியது. மேலும் அதை காலி செய்து இடிக்குமாறு பலமுறை நோட்டீஸ் அனுப்பப்பட்டது குறிப்பிடத்தக்கது. எங்கள் ஆய்வின் போது கட்டிடம் சட்டவிரோதமானது என்று நாங்கள் அடையாளம் கண்டோம். முதல் அறிவிப்பு ஆகஸ்ட் 2024 இல் வழங்கப்பட்டது. உரிமையாளர் பதிலளிக்கவில்லை. அதனைத் தொடர்ந்து செப்டம்பர் 2024 கட்டிட உரிமையாளர் காலி செய்ய நேரம் கோரியதாகவும் அண்டை வீட்டாருக்கு சிரமத்தை ஏற்படுத்தாமல் கட்டமைப்பை இடிப்பதாக உறுதியளித்தார். கட்டிடத்தை இடிக்க அவர்கள் ஒப்புக்கொண்டதால் நாங்கள் இடிப்புப் பணிகளை தொடரவில்லை. இருப்பினும் உரிமையாளர் மின்சாரம் மற்றும் பிளம்பிங் பணிகள் உட்பட கட்டுமான பணிகளை தொடர்ந்தது. இதனைத் தொடர்ந்து மீண்டும் நோட்டீஸ் அனுப்பப்பட்டதை அடுத்து உரிமையாளர் காலி செய்யத் தொடங்கியுள்ளார் என குறிப்பிடப்பட்டுள்ளது.